Akshaya தொலைக்காட்சி அனைத்து மக்கள் மனசாட்சி.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் லட்சியம். ஆச்சி மசாலா.
இப்போ நம்ம சந்திக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மல்லிப்பட்டினம் அப்படிங்கிற ஊர். இந்த ஊருக்கு ஒரு பெருமை சேர்த்திருக்கார் நம்முடைய மண்ணின் மைந்தர். அவர் வந்து மிகப்பெரிய தொழிலதிபர். அது மட்டும் இல்லை, அவருடைய மக்கள் நலம் விரும்புவர். லாபத்தை வந்து கருதாமல் மக்களுக்காக ஒரு சேவையை செஞ்சிட்ருக்காங்க. அவங்க ரியல் எஸ்டேட் மட்டும் இல்லை, தொழிலையும் வந்து மிகப்பெரிய ஒரு வழிகாட்டி. சார், நம்முடைய நிறுவனம் வந்து எத்தனை ஆண்டுகளை இன்றைக்கி சந்தையில் இருக்கும் சார், இன்றைக்கி மக்கள் மத்தியில்?
நான் ஒரு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு குறையாம நான் ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
சரிங்க.
சிறிய இடங்களா வாங்கி விற்றுக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக லேஅவுட்டு பண்ணி நான் விற்றுட்ருக்கேன் சார். அதனால் லேஅவுட்டுன்னா தரமான லேஅவுட்டு.
பண்ணிகிட்ருக்கீங்க. ஆ, லேஅவுட்டு.
ஒரு லேஅவுட்டுக்கு என்னென்ன அம்சம் இருக்குமோ, தார் ரோடு, குடிநீர் வசதி, மின்சார வசதி, சுற்றி காம்பவுண்டு,
ஆ ஆ ஆ ஆ ஆ
பூங்காக்கள், மரம், இயற்கையான மரங்கள், ரோட்டோரில் ரீட்டைனிங் வாலு, நீர்த்தேக்க தொட்டி, ஒரு குடியிருப்பு வசதி, குடி குடியிருப்பு மனைக்கு தேவையான அனைத்து அம்சங்களும் நம்மளுடைய லேஅவுட்டில் இருக்குது சார்.
ஆ ம் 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 மனையில் லேஅவுட்டில் இருக்குங்க.
அது மாதிரி ஒரு ஹைடெக்கான லேஅவுட்டாக தான் நான் பண்ணி விற்றுட்ருக்கோம்.
ஹைடெக் லேஅவுட்டு. ஆ. இப்போ இது வந்து அனைத்து மக்களும் வாங்கக்கூடிய வகையில் விலையை நிர்ணயிச்சுக்கிறீங்க. எப்படி உங்களால் அந்த அளவுக்கு தேர்வு தேர்வு பண்ண முடிஞ்சுதுங்க?
விலை வந்து விலை வந்து நான் ரொம்ப லாப நோக்கோட செய்ய மாட்டேன் சார்.
ஆ
ஏன்னா பாமர மக்களும் வாங்கணும், மிடில் கிளாஸும் வாங்கணும்.
ஆ
ஆனால் நம்மளது பார்த்தீங்கன்னா ஹைடெக்காக இருக்கும்.
ஆ
உயர்தர மக்கள் வாங்குகிற அளவுக்கு லேஅவுட்டு செஞ்சுருப்போம்.
ஆ
ஆனால் நான் விலையை பார்த்தீங்கன்னா, நான் வாங்குகிற இடம், வாங்குகிற விலை, நான் பண்ண செலவோட கொஞ்சம் லாபம் வச்சு தான் வைப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ
பெரிய லாபம்லாம் பார்க்க மாட்டேன். அதனால தான் எனக்கு upper class, middle class, low class வரலையும் நம்மள்ட்ட வாங்குறாங்க சார்.
ஆ ஆ Okay sir. இப்போ இந்த ரோடுகள் பார்த்தீங்கன்னா பக்கா நீங்கள் வடிவமைச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
தார் ரோடுகள் நல்ல வசதியாக பண்ணியிருக்கீங்க.
ம்
உங்களுக்கு எப்படி இந்த இடத்துல எல்லாம் கட்டுப்படி ஆகுதுங்க சார்? இது வந்து ஒரு சென்னை சென்னை போன்ற பெரிய நகரத்துக்கு இணையாக நீங்கள் இந்த கிராமத்தில் மல்லிப்பட்டினம் கிராமத்தில் உருவாக்கியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
எப்படி உங்களுக்கு அது கட்டுப்படி ஆகுதுங்க சார்?
இல்லை, கட்டுப்படினா நம்மளுக்கு வந்து நம்ம இந்த தொழிலை செஞ்சிகிட்டு இருக்கோம் சார்.
ஆ ஆ
பெரிய லாபம் நோக்கம் இல்லை சார். கொஞ்சம் லாபம் கிடைச்சா போதும், ஒரு சரடிக்கு ஐம்பது ரூபா கிடைச்சா போதும் நம்ம பண்ண செலவில் அப்படின்னு ங்கிறதுனால என்னால் சீக்கிரம் விற்க முடியுது.
ஆ விற்க முடியுது.
அதிக லாபம் வச்சா ரொம்ப நாள் ஆகும் விற்கிறதுக்கு
எப்படி நல்ல பேர் வச்சுருக்கீங்களா காயிதே மில்லத்து நகர்னு? ஏன்னா அவர் ஒரு ஃபேமஸான ஒரு பேர்.
சார். இந்த பகுதி, ஆமாம் ஆமாம் சார், இந்த பகுதி வந்து இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழ்கிற பகுதி இந்த ஈசிஆர் ரோட்டில்.
ஆ ஆ
அதனால் அதுக்கு ரிலேட்டடான அந்த பேர் வச்சுருக்கேன் சார்.
வச்சுருக்கீங்க.
அதுக்கு அவங்களுக்கு வசிக்கிறது மாதிரி எல்லாமே வசதிகள் இங்கே பண்ணியிருக்கோம்.
ம்
நியரஸ்ட்டில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, பெட்ரோல் பம்ப் இருக்குது, பேங்க் இருக்குது, கடை கடத்தெரு இருக்குது, சுற்றி வீடுங்க, குடியிருப்பு பகுதி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த இடத்துல தான் இதை அமைச்சிருக்கிறோம்.
ஓ,
சகல வசதிகளும் பண்ணியிருக்கோம்.
சகல வசதிகளும்.
வந்து பார்க்குறவங்களுக்கு உடனே பிடிக்கும். இதில் பிளாட் வாங்கணுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தோணும்.
ஏன்னா உங்களுடைய இந்த சதுரடி விலையை பார்த்தாலே இது தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வசதியில் வந்து கம்மியாக கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், ரொம்ப ரொம்ப கம்மி சார்.
எப்படி உங்களால் எப்படி இது வந்து தாக்கு பிடிக்க முடியுது? அதுதான் என்னுடைய கேள்வி.
சார் நம்ம மணி ரொட்டேஷன் நம்மளுக்கு இருந்தால் போதும் சார். நம்ம இதை விற்றுட்டு பெரிய லாபம் வேண்டாம். நம்ம பண்ண செலவோட கொஞ்சம் லாபம் கிடைச்சா போதும்.
ஆ ஆ
அதோட அடுத்த சைட்டு போடுவோம்.
ஆ
நம்மள்ட்ட வேலை செய்கிறவங்களுக்கு வேலை கொடுக்கணும்.
ஆ
அது மாதிரி பெரிய லாப நோக்கம் இல்லாமல் செய்கிறோம் சார்.
ஓகே.
அதனால தான் எல்லா தரப்பு மக்களும் வாங்குறாங்க.
ஆ
சீக்கிரம் வந்து லேஅவுட்டை விற்க முடியுது சார்.
இப்போ இதில் மொத்தமாக நம்ம பார்க்குற இடத்துல எத்தனை மனைகள் இருக்குங்க சார்? இந்த இந்த இடத்துல முந்நூறு மனைகள்.
ஒரு முந்நூறு மனை உள்ள லேஅவுட்டு சார் இது.
இப்போ எவ்வளோ இந்த இந்த டயத்துக்கு இப்போ எவ்வளோ புக்கிங் ஆகிருக்குங்க சார் எல்லா மக்கள்கிட்டையும்?
ஆமாம் சார். ஒரு நூறு இது புக்கிங் ஆகிருக்கும்.
நூறு ஆயிட்டுங்க.
இரநூறு இருக்குது சார்.
இன்னும் இரநூறு மனை இருக்குது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹைடெக்கான.
இப்போ ஆ இல்லை ஹைடெக்காக இருக்குது. பக்கா நீங்கள் டெவலப் பண்ணி கொடுத்துருக்குறீங்க.
ம் ஆமாம் சார்.
ஆமாம், நல்ல ரோடு வசதி, நல்ல தண்ணீர் வசதி.
ம்
இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா கடல் இங்கேருந்து எவ்வளோ தூரம் சார்? இயற்கையான இடமா இருக்குது.
ஒரு கிலோமீட்டர் சார்.
ஒரு கிலோமீட்ரு.
ஒரு கிலோமீட்டரில் கடல்.
ஆ
அதுக்கு ட்ரோன் கே வச்சு நாங்கள் எடுத்திருக்கோம்.
ஆ
இந்த ஈசிஆர் ரோடை தாண்டினோன்னா எங்கிட்ட ஒரு அரை கிலோமீட்டரில் கடல் இருக்குது.
ஆனால் இயற்கையான காற்று, இயற்கையான சுற்றுச்சூழல்.
கடல், ஆமாம், இயற்கையான காற்று.
ஆ
எப்போவுமே இங்கே காற்று நல்லாயிருக்கும்.
ஆ
ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும் சார் இந்த நகரம்.
மெரினா பீச் மாதிரி ஒரு அழகான இடத்த தேர்ந்தெடுத்துருக்கிறீங்க.
ஆமாம், ப இல்லை பக்கத்தில் வந்து மெரினா பீச்சு மாதிரி புதுப்பட்டினம் பீச்சு ஒன்று இருக்குது சார்.
ஓ, பீச்சுங்க.
அங்கே சனி ஞாயிறுலாம் பார்த்தா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கூடுறாங்க.
இப்போ வந்து ராஜாக்கள் வாழ்ந்த இடங்கள் சொல்கிறாங்களே, உண்மையா சார் இது?
மனோரா இருக்குது சார். அது வந்து மராட்டிய மன்னர்கள் கட்டினது.
பக்கத்தில் மனோரா.
இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் தான்.
ஓ, மனோரா. ஆ ஆ அது என்ன சார் மனோராவில் என்ன இருக்கும்?
அது ஒரு சுற்றுலாத்தலம். அங்கே வந்து ஒரு இது மாதிரி கலங்கரை விளக்கம் மாதிரி இருக்கும்.
ஆ
அங்கே போட்டிங் போட்டிங் வச்சுருக்காங்க.
ஆ
சிறுவர் பெரியவர் பூங்கா வச்சுருக்காங்க. மக்கள் வந்து பொழுதுபோக்கு அம்சங்கள்லாம் இங்கே இருக்குது மனோராவில்.
பூங்கா இருக்குது. ஆக வந்து இந்த இடத்துல ஒரு வீடு வாங்கினாலே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க.
ஆமாம் சார். நியரஸ்ட்டு பீச் இருக்குது, மனோரா இருக்குது, கடை கடத்தெரு இருக்குது, பொல்யூஷன் இல்லாத ஏரியா, வசிக்கிறதுக்கு தேவையான மின்சாரம், தண்ணி, தார் ரோடு, பொழுதுபோக்கு பூங்காக்கள் எல்லாமே நம்ம நகரில் இருக்குது சார்.
ஆ ஆ பொல்யூஷன் இல்லாத ஏரியா. ஆ ஆ ஆ எல்லா வசதியும் இருக்குது. எப்படி உங்களால் இது இந்த அளவுக்கு செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சுங்க?
இல்லை, நாங்கள் அடுத்தடுத்து ஒரு லேஅவுட்டு பண்ணும்போது நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஆ ஆ
இந்த லேஅவுட்டில் எது குறைபாடு இருக்கோ அடுத்த லேஅவுட்டில் அதை நிவர்த்தி பண்ணுறோம்.
ஆ ஓ, ஒரு இடத்துல பிரச்சனை அடுத்தது ஆ
அது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று பண்ணுறோம். இந்த பண்ணும்போது இதில் ஏதாவது மைனஸ் பாயிண்ட் இருந்தால் அடுத்த லேஅவுட்டில் அதை சரி பண்ணுறோம்.
சரி பண்ணிடுவீங்க.
அப்பப்போ நாங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லேஅவுட்லேயும் டெவலப் பண்ணிட்டு தான் வரோம்.
டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் வாங்குறவங்களாம் மன நிம்மதியாக இருக்காங்களே, என்ன காரணம்?
ரொம்ப மன நிம்மதியாக இருக்காங்க சார்.
ஆ என்ன காரணம் சார் அது?
எந்த குறை இல்லை இல்லை குறைச்ச விலையில எல்லா வசதியோடையும் மனம் கிடைக்குதுல்ல.
ஒரு மனை கிடைக்குது.
குறைச்ச விலை எல்லா வசதியோடையும் மனம் கிடைக்குது.
ஆ
அது
இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த குழந்தை பேரில் ஒரு மனையை வாங்கி போட்டால் எவ்வளோ நாள் இது டெவலப் ஆகும் சார்?
சார் வாங்கி போட்டாங்கன்னா இருபது வருஷத்தில் அது ஒரு பத்து மடங்கு விலை ஏறிடும் சார்.
ஓ, இது வந்து இன் இது வந்து ஒரு பெரிய ஒரு ஃபைனான்ஸ் நிறுவனத்தை விட நிலத்தில் போடுறது மிகப்பெரிய.
ஒரு இருபது வருஷத்தில் நீங்கள் இன்றைக்கி ஒரு
ஆ ஆ
ஆமாம் ஆமாம் சார். தங்கத்துலேயும் மண்ணுலேயும் போடுறது வந்து பல மடங்கு நம்மளுக்கு ரிட்டர்ன் கொடுக்கும் சார்.
ஆ மக்களுக்கு ரிட்டர்ன்ஸ் உண்டு.
வேறு எதுலேயும் இப்போ நம்ம போட்டால் பயப்பட வேண்டியதில்லை.
ஆ ஆ ஆ சரிங்க.
பத்திரம் நம்மள்ட்ட பத்திரம் இருக்கும், நிலத்து பத்திரம். நம்ம எப்போ வேணாலும் தேவைப்படுறப்போ விற்றுக்கலாம்.
நீங்களும் வந்து விற்று கொடுப்பீங்க?
நாங்களும் விற்று கொடுக்குறோம் சார்.
நீங்களும் விற்று கொடுப்பீங்க.
ஆமாம் சார். ஆமாம்
இப்போ வந்து வெளிநாட்டில் இருக்கவங்கெல்லாம் இப்போ நிறைய பேர் மனை வாங்குவாங்கள்ல சார். இப்போ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறது.
ஆமாம் சார், நாங்கள் யூடியூப்லேயும் கொடுத்துருக்குறோம், ஃபேஸ்புக்கில் இதில் விளம்பரம் கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ
வெளிநாட்டில் இதை பார்த்துட்டு வெளிநாட்டுக்காரங்க நிறைய பேர் வந்து அவங்க ஃபேமிலியில் தெரியப்படுத்தி நகரை வந்து பார்க்குறாங்க, பிடிச்ச மனையை புக் பண்ணுறாங்க.
ஆ ஆ ஆ புக் பண்ணிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இங்கே வந்து வீடு கட்டி குடியேறலாம். ஆ விற்றுட்டு போயிட்டே இருக்கலாம்.
குடியேறலாம், இல்லைன்னா விலை ஏறப்போ விற்றுக்கலாம். ஆமாம் சார், பேங்கில் பணம் போடுறது மாதிரி தான் சார்.
ஏன்னா ஆ
பேங்கில் போடுற போட்டோம்னா அதில் ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது.
கம்மியாக இருக்குது வட்டி.
ஆமாம், அரை பைசா வட்டி தான் கிடைக்கிது.
ஆ ஆ மிகப்பெரிய ஒரு தொகை டபுள் ஆகிடும்.
இதில் வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் உங்களுக்கு ரெண்டு வருஷத்துல டபுள் ஆகிடும் சார். இது ஆ டபுள் ஆகிடும்.
ஏன்னா நிலத்தில் போடுறது முதல் வந்து மிகப்பெரிய தொகை.
ஆமாம் ஆமாம், ரெண்டு.
ஆக நீங்கள் வாடிக்கையாளர் மத்தியில் நம்பிக்கையை உருவாக்குனதால தான் உங்களால் இப்படி வளர முடிஞ்சுது.
ஆமாம் சார்,
ஆ இது வந்து எத்தனாவது கன்சர்ன் சார் உங்களுக்கு இந்த பிளாட்டு?
ஒரு பதினஞ்சு இருபது இருக்கும் சார். நம்ம இடம் பண்ணிட்டு
இருபதாவது இடம். இப்போ வந்து நம்ம நிறுவனத்தோட பேர் என்ன சொன்னீங்க?
Real land promoter sir,
promoters. தலைமை அலுவலகம் தஞ்சாவூர்.
தஞ்சாவூர்.
இப்போ தமிழ்நாட்டில் அடுத்தது எங்கே ப்ராஜெக்ட் பண்ண போகிறீங்க?
இதுக்கு அடுத்து தஞ்சாவூர் சார். தஞ்சாவூரில் ஒரு ஒரு எட்டு பத்து ஏக்கர் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
தஞ்சாவூர்லேயே பண்ணுறீங்க. ஆ இப்போ தஞ்சாவூர் தான் அடுத்தது.
அடுத்தது அங்கே தான் பண்ண போகிறோம். டவுன் டவுனை டவுனை ஒட்டி டவுன்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர்.
ஆ சரி, இப்போ நீங்கள் ரியல் ப்ரொமோட்டர்ஸில் இருக்கிறீங்க. வேறு என்னெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க சார்? ஏதாவது மக்களுக்கு சேவையா? இதே தான்.
வேற ஒன்றும் இல்லை சார். இப்போ நிலம் விற்கிறோம், பத்திரம் பண்ணி கொடுக்குறோம், பட்டா மாற்றி கொடுக்குறோம், அவங்கள்ட்ட தனி பட்டா மாற்றி கொடுக்குறோம்.
ஆ ஆ சரிங்க.
அவங்க விற்கணும்னு சொன்னாக்க அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு நல்ல ரேட்டுக்கு நான் அவங்களுக்கு பார்ட்டிக்கு விற்று கொடுக்குறோம்.
ஆ
இது இதை சார்ந்த வேலை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விவசாய நிலம் அல்லாமல் மனை நிலமாக பார்த்து விற்கிறீங்களா? அது என்ன காரணம் சார்?
விவசாய நிலத்தில் இன்றைக்கி லேஅவுட்டு போட முடியாது சார்.
போட முடியாது.
அரசாங்கத்திலே அது மாதிரி சட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
ஆ
விவசாயத்துக்கு லாய்க்கு இல்லாத புஞ்சை லேண்டு, புஞ்சை தரிசாக இருக்கிற நிலங்களை, ஆமாம், விவசாயத்துக்கு லாய்க்கு இல்லாத நிலங்கள் இருக்குல்ல, அந்த நிலங்களுக்கு புஞ்சை தரிசாக இருக்கணும்.
ஆ ஆ விவசாயம் செய்ய முடியாத கருவேலங்காடுகள். ஆ ஆ ம்
அஞ்சாறு வருஷம் வந்து விவசாயமே பண்ணாமல் இருக்கணும்.
ம்
அந்த மாதிரி நிலங்களை தான் அரசாங்கத்தில் அனுமதி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல தான் வந்து பஞ்சாயத்து பொருள், டிடிசி பொருள், ரெரா பொருள்லாம் வாங்கி மனைப்பிரிவில் தார் ரோடு, தண்ணி, கரண்ட்டு வசதியெல்லாம் பண்ணி பண்ணுறோம்.
கொடுக்குறாங்க. ஆ வாங்கி ஆ இப்போ விவசாயம் வாங்குறது விவசாய மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க சார்?
விவசாய நிலங்களாக நாங்கள் வாங்குறது கிடையாது
கருத்துக்கள்
சார். விவசாய நிலங்களை வந்து மனைப்பிரிவுக்கு கொடுக்கக்கூடாது. விவசாயம் அழிஞ்சு போகக்கூடாது கூடாது சார்.
கொடுக்கக்கூடாது. ஓ சூப்பர்.
விவசாயத்துக்கு லாய்க்கு இல்லாத இடங்கள் இருக்குல்ல, விவசாயமே பண்ண முடியாதுங்கிற இடத்த அதை மனைப்பிரிவுக்கு கொடுக்கலாம்.
ஆ ஆ
அதை ம மக்கள் ம மக்கள் தொகை பெருக்கத்துக்கு ஏற்றது மாதிரி உங்களுக்கு மனை தேவைப்படும்ல.
ஆமாங்க சார்.
ஒருத்தங்களுக்கு ஒரு வீடு மனை தேவைப்படும்.
ஆ அது மாதிரி பண்ணிக்கலாம்.
அது மாதிரி பண்ணலாம் சார். ம்
ஆனால் வந்து உங்களுடைய மனைகள் வந்து உலகத்தரத்தில் ஒரு இடம் பெறும் மாதிரி நல்லா பண்ணிக்கிறீங்களே, இதெல்லாம் எது மாதிரி நிறுவனம்?
உலகத்தரம்னு சொல்ல முடியாது, நான் எங்களால் பெஸ்ட்டாக பண்ணுறோம் சார்.
இல்லை சார், நீங்கள் வந்து இந்த ரோ இந்த ரோடுகள் வந்து ரொம்ப தரமாக செஞ்சுருக்கீங்க. எது மாதிரி நிறுவனங்கள் இங்கே வந்து ரோடு அமைக்க சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம் சார், நாங்கள் வந்து இந்த குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம் சார்.
ஆ ஆ
எதை செஞ்சாலும் என்னுடைய கேரக்டர் வந்து எதை செஞ்சாலும் தரமாக பண்ணுவேன்.
தரமாக இருக்கும்.
அதில் லாபம் இருக்குது, லாபம் கம்மியாக இருக்குங்கிற மாதிரி நான் செய்கிற செயல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும்.
ஆ ஆ ஆ இப்போ மனை புக் பண்ண வர்றவங்களுக்கு நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீங்க நம்மளுடைய மனையை பற்றி?
கட்டடம் கட்டினாலும் ரோடு
ஒரு நல்ல
இல்லை. நான் இந்த மனையை வந்து குறைச்ச விலையில இருக்குது.
ஆ
நீங்கள் வீடு கட்டினாலும் கட்டலைனாலும் இதில் ஒரு மனை வாங்கி போடுங்க.
ஆ ஆ ஆ
ஒரு அஞ்சு வருஷத்தில் உங்கள் மனை வந்து ரெண்டு மடங்கு விலை விலையேறும்.
ஓ
உங்களுக்கு பாதுகாப்பு, என்னைக்கு வேணுமோ நீங்கள் விற்றுக்கலாம்.
ஆ
குடியிருப்பு பகுதியில் அந்த மனை அமைஞ்சிருக்கு. சுற்றி வீடுங்க, பள்ளிவாசல் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, பெட்ரோல் பம்ப் இருக்குது, கடை கடத்தெரு இருக்குது, பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது, இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் போக்குவரத்து இருக்குது, சிறுவர் சிறுமியர் பூங்கா இருக்குது.
வீடுங்க, ஆ ஆ ஆ ஆ ஆ பஸ் போக்குவரத்து, ம் இதை விட வசதி என்ன வேணும்?
இதங்காட்டியும் வேறு என்ன சார் வேணும்? ம் அனைத்து வசதி
ஆக ஒவ்வொரு தொழில் முனைவோர்களும் இந்த மாதிரி இடங்களை வந்து புக் பண்ணி வைக்கலாம்.
வைக்கலாம் வைக்கலாம் வைக்கலாம்.
ஓகே. அந்த ஃபார்ம் லேண்டில் நீங்கள் கொண்டு வர போகிற ஃபார்ம் லேண்டில் என்னென்ன மரங்களை நீங்கள் கொண்டு வர போகிறீங்க?
ம் சார், செம்மரம்,
செம்மரம்,
மகாகனி, தேக்கு.
ஆ தேக்கு,
இது தேக்கு. இப்போ உங்களுக்கு சாண்டல், சந்தன மரம்.
சாண்டல், சந்தன மரம்,
இது இது நாலும் வந்து ஒரு காஸ்ட்லியான வுட்டு.
வுட்டு,
அதை இல்லாமல் பழச்செடிகளில் வந்து பார்த்திங்கன்னா மாங்கனி, பலா, நெல்லி, சப்போட்டா, ஆரஞ்சு, எலுமிச்சை, இதெல்லாம் ப கொய்யா, இது இதெல்லாம் பழம் தரக்கூடியது.
ஆ பலா, நெல்லி, சப்போட்டா, ஆ எலுமிச்சை, கொய்யா, பழம் தரக்கூடியது.
பலாவிலேருந்து எல்லாமே பழம் தரக்கூடியது.
ஆ
இது எல்லாமே கலந்து இப்போ இதில் நாலு செடி, அதில் நாலு செடி, அதில் நாலு செடின்ட்டு மரம் வந்து நீண்ட காலம் ப ஒரு இருபது வருஷம் கழித்து பெரிய தொகை கிடைக்கும்.
எல்லாம் வச்சுட்டு பக்காவா.
இப்போ செம்மரம் வைக்கிறோம்னா இருபது வருஷம் கழித்து பல லட்ச ரூபா போகும்.
ஓ பெரிய ஆ
அதே மாதிரி தேக்கு, மகாகனி இதெல்லாம் வந்து ரொம்ப பல லட்ச ரூபா போகக்கூடிய டிம்பர் வுட்டு.
ஆ
பழக்க செடிங்கள்லாம் வைக்கும்போது இப்போ உங்களுக்கு மா மாமரம், பலாமரம், கொய்யா மரம், எலுமிச்சை, ஆரஞ்சு, சப்போட்டா இதெல்லாம் உடனடியாக நமக்கு பலன் கிடைக்கும்.
ம் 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 ஆ
நம்ம சொந்த உபயோகத்துக்கும் வச்சுக்கலாம்.
ஆ
உங்களுக்கு வந்து கமர்ஷ் கமர்ஷியலாகவும் நீங்கள் கொடுக்கலாம்.
இயற்கை அங்காடி இயற்கை அங்காடிகள் கூட கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
அது வந்து சில பேர் மார்க்கெட்டில் வந்து குத்தகைக்கு வந்து பறிச்சுக்கிட்டே போயிடுறாங்க, பணம் கொடுத்துட்டு பறிச்சுட்டு போயிடுறாங்க.
ஓ இப்போ விவசாயிகளுக்கு மாதிரியே நம்ம ஒருத்தர் வாங்கி அந்த லேண்டை வந்து விவசாயம் மாதிரியே பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம் சார், விவசாயம் பண்ணுறதோட இது மாதிரி பழச்செடி சுற்றி போட்டு கொடுத்துருவோம்.
ஆ ஆ
அதில் வந்து அவங்க வந்து சின்னதாக வந்து ஒரு ஃபார்ம் லேண்டு வீடு மாதிரி கட்டிக்கலாம்.
ஆ
அதில் ஒரு சின்ன நீச்சல் குளம் போட்டுக்கலாம், வாட்டர் ஃபவுண்டன் போட்டுக்கலாம், கொரியன் கிராஸ் போட்டு ஒரு வந்தால் வசிக்கிறதுக்கு தங்குற மாதிரியான சுற்றி கா ரெசார்ட்டு, ஒரு சூப்பரான ஒரு ரெசார்ட் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
ஆ ஆ ஒரு ரிசார்ட்ஸு ரிசார்ட்ஸ். ம் ஓ பக்கா பண்ணுறீங்க.
ஆமாம்,
இப்போ இந்த திட்டம் இது எவ்வளோ நாளில் நீங்கள் கொண்டு வரீங்க? நம்முடைய
இப்போ ஒரு ஆறு மாதம் இல்லை தஞ்சாவூர் பக்கத்தில் ரெடி பண்ணுறோம் சார்.
ஆறு மாதத்துல கொண்டு வர இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுக்கான திட்டம் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப் இப்போ எத்தனை ஏக்கரில் கொண்டு வர போகிறீங்க சார்?
கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கரில் பண்ணலான்ட்டு இருக்கோம் சார்.
பண்ண போகிறீங்க.
ம் சகல வசதிகளோட.
இப்போ அந்த அதுக்கு முன்னெச்சரிக்கையாகவே நீங்கள் இந்த ஐடியா கொடுக்குறீங்க எல்லா விவசாயிகளுக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ
இப்போ ஒருத்தங்க தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு ஏக்கர் ஒரு ஒரு நல்ல மெயினான இடத்துல ஒரு ஒரு ஏக்கர் இடம் வாங்கினா தனியாக கிடைக்காது.
ஆ
அதுக்கு ரோடு வசதி இருக்காது.
ஆ.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா அதுக்கு ப ப ப்ராப்பரான ரோடு வசதி பண்ணி, சுற்றி ஃபென்சிங் பண்ணி, இந்த டிம்பர் இதெல்லாம் பண்ணி ஒரு சென்ட்ரலைஸ்டாக ஒரு போர் போட்டு அதுக்கு வாட்டர் லைன் உங்களுக்கு இதெல்லாம் தண்ணி வசதியெல்லாம் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ. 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 ஓ, அவங்களுக்கு எல்லா வசதியோட ஒரு வயல் வசதியோட ஆ தோட்டம்.
ஒரு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பராமரித்து அந்த செடிகளை காய்ப்புக்கு வர வரலையும் நம்ம ப பராமரித்து கொடுக்குறோம்.
நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்க. குட்டை ரகம் தென்னையெல்லாம் போடுவீங்க.
ஆமாம் சார், எல்லாமே பண்ணி கொடுப்போம்.
ஆ.
பார்ட்டிங்க வந்து அதில் ஒரு சின்ன வீடு கட்டணும்னா வந்தால் போனால் அவங்க தங்குறதுக்கு ஒரு அறநூறு சடி எண்ணூறு சடியில் ரெண்டு பெட்ரூம் வச்சு ஒரு காட்டேஜ் மாதிரி கட்டி கொடுக்கலாம்.
ஆ. ஆ. அதையும் கட்டி கொடுத்துருவீங்க.
ஆமாம், நாங்கள் ஒரு லேண்ட்ஸ்கேப்பிங் எல்லாம் பண்ணி புல் தரை, வாட்டர் ஃபவுண்டனு எல்லாம் ஒரு அழகாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ. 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 இவ்வளோ ஒரு வசதியோடு செஞ்சு கொடுக்க இருக்கிறீங்க.
வந்தால் ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஒரு ஏக்கர் அரை ஏக்கரில் பண்ணுறோம்.
சூப்பர் சார். இப்போ சென்னை போன்ற நகரங்களில் இருக்கிறவங்க வந்து கட்டாயம் இங்கே வரலாம்.
வரலாம் வரலாம், சென்னை வரலாம், தஞ்சாவூர் வாசிகள் வரலாம்.
வரலாம். ஆ.
வார இறுதி நாட்களில் வந்து அங்கே பொழுது போய்கிட்டு போகலாம்.
தங்கலாம். ஒரு சொந்த லேண்டில் அது இருக்கும்போது திருப்தி இருக்குது.
அது மாதிரி பண்ணலாம். ஆமாம் ஆமாம் சார்.
ஆக இது மாதிரி ஒரு திட்டங்களை நம்ம நிறுவனம் கொண்டு வர இருக்கிறது.
ஆமாம், ஒரு மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக வந்து ஒரு பெரிய நீச்சல் குளம், ஒரு தேட்ரு, ஒரு சின்ன ஒரு தேட்ரு.
ஆ. ம். தேட்ரு. ஓ, அனைவரும் பயன்படுத்தக்கூடிய வகையில்.
ஆ ஆமாம், ஒரு ஒரு இப்போ கேமிங், சில்ட்ரன்ஸ் ப்ளே பார்க்கு.
ஆ. ஆ.
இப்போ அந்த ஐம்பது ஏக்கரில் வந்து ஒவ்வொரு அரை ஏக்கருக்கும் ஒரு ஏக்கருக்கும் வந்து இந்த வசதியெல்லாம் பண்ணுறோம்.
ஆ. ஆ.
காமனாக வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு பொழுதுபோக்கு இடம், சிறிய ஒரு பொழுதுபோக்கு இடம்.
ம்.
அங்கே அந்த ரிசார்ட் வச்சுருக்கவங்க அங்கே வந்து ஒரு நீச்சல் குளத்தில் விளையாடலாம்.
ம்.
பிள்ளைங்கெல்லாம் வந்து பொழுதுபோக்கு அம்சங்களில் பண்ணலாம்.
ம். ஆ.
பெரியவங்களுக்கு வாக்கிங் பண்ணலாம், அவங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறது, அந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு.
ஓ, அவங்களாம் தங்கி இருக்கக்கூடிய ஒரு அருமையான வசதி. ஆ. அரு அருகிலேயே மருத்துவமனையும் இருக்கும்.
ஆ அதெல்லாம் இப்போ தஞ்சாவூர்லாம் பத்து நிமிஷத்தில் போயிடலாம்.
பத்து செகண்ட் தானே நல்ல.
இது அடுத்தடுத்து.
ஆனால் இன்றைக்கி வந்து உலகத்தரத்தில் தஞ்சை நகரம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. எப்படி சார்?
ஆமாம் சார், தஞ்சாவூர் திருச்சி வந்து தமிழ்நாட்டிலே நல்ல ஒரு வளர்ச்சி வளர்ச்சி மருத்துவத்துறை.
ஆ. ஆ. மருத்துவத்துறையில் வந்து எல்லா வசதியும் இருந்தாங்களா? ஆ.
தஞ்சாவூர் நகராட்சி வந்து மேயர் வந்து நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆ.
சகல வசதியும் பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆ.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து டெவலப் பண்ணியிருக்காரு.
ஆ. அது நல்ல ஒரு விஷயமா இருக்குது எல்லாருக்கும். அதனால் தஞ்சையிலே இப்போ வந்து எல்லோரும் வந்து தங்குற அளவுக்கு நீங்கள் ஒரு ஒரு பண்ணை லேண்டு கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம், சுற்று வட்டாரத்தில் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்கிறவங்க வந்து தஞ்சாவூருக்கு வர விரும்புகிறாங்க.
ஆ. ஆ.
அங்கே வந்து பிள்ளைங்களை படிக்க வச்சுக்கிட்டு வீடு வாங்கிட்டு இருக்கிறாங்க sir.
ஆ. ஆ. Okay sir, thank you.
சரி, thank you.
வாழ்த்துக்கள்.